ஓம் சாந்தி. தந்தை கொடுத்த வசீகர மந்திரத்தை அனைவருக்கும் நினைவுபடுத்துகின்ற ஆத்மா நாம் சம்பூர்ண மகாபலியாக இருக்கும் ஆத்மா. நாம் எண்ணங்களுக்கு உறுதித்தன்மையை சேர்க்கின்ற ஆத்மா. நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். மேலும் 84 பிறவி சக்கரத்தை அறிந்து கொள்கின்றோம். ஆதலால் அனைத்து கேள்விகளும் நீங்கி போய்விடுகின்றது. விருட்சபதி ஒரே ஒரு தந்தையாவார். தந்தைகளுக்கெல்லாம் தந்தை, பதிகளுக்கெல்லாம் பதியானவர் ஒரே ஒரு நிராகாரமான பரமபிதா பரமாத்மா. மனிதரிலிருந்து தேவதை, நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக எப்படி ஆவது மற்றும் ஸ்தாபனை விநாசம் எப்படி ஏற்படுகிறது என்பதை இங்கே வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று ஊர் ஊராக சென்று நாம் முரசு கொட்டுகின்றோம். தந்தைதான் படகாக படகோட்டியாக இருக்கின்றார். நாம் தாம் பூஜாரியாகவும் பூஜ்ய நிலையிலும் இருக்கின்றோம். நமக்கு இப்பொழுது ஞானம் கிடைத்திருக்கிறது. அனைத்து சாஸ்திரங்களையும் விட உயர்ந்தது கீதையாகும். விருட்சபதி நமது தந்தையாகவும் இருக்கின்றார், பதியாகவும் இருக்கின்றார்.
தந்தையின் மூலம் நாம் விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் அழிந்து விடுகின்றது. நாம் விஷ்ணுபுரிக்கு வந்து விடுகின்றோம். சத்தியுகத்திற்கும் மற்றும் கலியுகத்திற்கும் இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. இது பிரம்மாவின் பகல், பிரம்மாவின் இரவு ஆகும். இங்கே ஈஸ்வரிய வழி கிடைக்கின்றது. ஆத்மாக்களாகிய நமக்கு ஈஸ்வரனிடமிருந்து கிடைக்கின்றது. நிராகார ஆத்மாக்களுக்கு நிராகார பரமாத்மாவின் வழி கிடைக்கின்றது. எப்போது ஈஸ்வரன் வருகிறாரோ அப்பொழுது அவர் வழியின் மூலம் நாம் இவ்வாறு ஆகின்றோம். தந்தை தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காகவே வருகின்றார். சேவை செய்பவர்கள் நாம் தான் உண்மையான பிராமணன். நம்மிடத்தில் உண்மையான கீதை இருக்கிறது. தந்தை நமக்கு பல யுக்திகளை கூறுகின்றார். இது விளையாட்டாகும். ஞானக்கடலானவர் தந்தை மட்டுமே. நாம் முழு நாளும் சேவை செய்து கொண்டிருப்பதால் குஷி ஏற்படுகின்றது. நாம் எந்த சத்சங்கத்திற்கும் சென்று கலந்து அவர்களோடு அமர்ந்துவிட முடியும். நாம் அதிகமாக சேவை செய்ய முடியும். நம்முடைய புத்தியில் ஞான கருத்துக்கள் இருப்பதாலும் ஞான போதை இருப்பதாலும் நமக்கு சேவையில் வெற்றி கிடைக்கின்றது.
பக்தி முற்றிலும் தனிப்பட்டது. இந்த ஞானம் தனிப்பட்டதாகும். ஞானம் ஒரே ஒரு ஞானேஸ்வரன் தந்தைதான் கொடுக்கின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஒரே ஒரு பகவான் ஆவார். ஆஸ்தியும் அவரிடமிருந்துதான் கிடைக்கின்றது. மற்ற அனைத்தும் படைப்புகளாகும். நமக்கு சேவையில் அதிக ஆர்வம் இருக்கின்றது. நாம் ராஜ்யம் செய்வதற்காக பிரஜைகளை உருவாக்குகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்வதால் கடைசி நிலை நல்ல நிலையாக ஆகிவிடுகின்றது. எல்லைக்குட்பட்ட எந்த மனிதர் மற்றும் பொருள் மீதுள்ள பற்று இதுவே எனது என்பதாகும். எனது எனும் இதனை நான் செய்தேன், நான் செய்கிறேன், இப்படி இந்த நான் என்பதனை முழுமையான அர்ப்பணம் செய்து மகா பலி கொடுக்கின்றோம். எல்லைக்குட்பட்ட நான் நான் என்பதை சமர்ப்பணம் செய்து முற்றிலும் பாப்சமான் ஆகின்றோம். நான் செய்கிறேன் என்பதல்ல, தந்தை செய்ய வைத்துக் கொண்டிருக்கின்றார், தந்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு விஷயத்திலும் நான் எனும் சொல்லுக்கு பதிலாக இயல்பாகவே சொல்லில் அப்பா என்று வந்துவிடுகின்றது. தந்தை கொடுத்த வசீகர மந்திரத்தை அனைவருக்கும் நாம் நினைவுபடுத்துகின்றோம். சேவைக்கு விதவிதமான யுக்திகளை நாம் உருவாக்குகின்றோம். ஞான கருத்துக்களை புத்தியில் வைத்து ஞான போதையில் நாம் மூழ்கியிருக்கின்றோம்.
அனுமானைப் போன்று சத் சங்கங்களுக்கு சென்று நாம் அமர்கின்றோம் மற்றும் அவர்களுக்கு சேவை செய்கின்றோம். குஷியாக இருப்பதற்கு நாம் முழு நாளும் சேவை செய்கின்றோம். நான் மற்றும் எனது இதனை பலி செய்து சம்பூர்ண மகாபலியாக இருக்கும் ஆத்மா நாம். எண்ணமும் செயலும் சமநிலை பெறும் வண்ணம் எண்ணங்களுக்கு உறுதித்தன்மையை சேர்க்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.